தமிழ் திரையுலகில் மிகச்சிறந்த கவர்ச்சி நடிகை யார் என்றால் அது சில்க் ஸ்மிதா தான் என்பாராம் டைரக்டர் எஸ் பி முத்துராமன். அந்த காலத்திலிருந்து கவர்ச்சி நடனங்களுக்காகவே இருந்த நடிகைகள் பல பேர். ஆலம், சிஐடி சகுந்தலா, ஜோதிலட்சுமி, ஜெயமாலினி போன்ற மிக பெரும் நடிகைகள். இந்த அத்தனை நடிகைகளினுடைய கலவையாக ஒரு நடிகை இருந்தார் என்றால், கவர்ச்சி நடிகை இருந்தார் என்றால் அது சில்க் ஸ்மிதா தான் என்கின்றது சினிமா வட்டாரம். சில்க் சுமிதாவின் பூர்வீகம் தமிழகத்தில் உள்ள கரூர் என்று கூறுகிறார்கள். அதன் பிறகுதான் அவர் ஆந்திராவில் உள்ள ஏலூர் நகரத்திற்கு சென்றிருக்கின்றார். அங்குதான் கல்வி பயின்றிருக்கின்றார் சில்க் ஸ்மிதா. சில்க் ஸ்மிதா நான்காம் வகுப்பு வரைத்தான் கல்வி பயின்றதாக கூறப்படுகிறது. காரணம் குடும்பத்தில் நிலவிய வறுமை. இளம் வயதிலேயே மிக வசீகரமாக தோன்றியிருக்கின்றார் சில்க் ஸ்மிதா. அதனால் பல இடையூறுகளாம். அதன் காரணமாகவே சில்க் சுமிதாவின் பெற்றோர்கள் இவருக்கு மிக இளம் வயதிலேயே திருமணம் செய்து வைத்து விட்டார்களாம். அந்த திருமணம் நீடிக்கவில்லை. அதனால் தமிழகத்திற்கு வந்துவிட்டார் சில்க் ஸ்மிதா தனது உறவினர் வீட்டிற்கு.
நான் கண்ட கண்ட ஆம்பிள்ளைய கட்டிக்க மாட்டேன்.
சில்க் ஸ்மிதா ஆரம்பத்தில் ஒரு ஒப்பனை கலைஞராகத்தான் சினிமாவில் நுழைந்தார் என்று கூறப்படுகிறது. வறுமையின் காரணமாக சினிமாவிற்கு சென்றால்தான் பிழைக்க முடியும் என்ற நிலையில் தான் அவர் சினிமாவிற்கு வந்திருக்கின்றார். ஒரு இரண்டாம் நிலை நடிகைகளுக்கு இவர் ஒரு டூப் நடிகையாக அறிமுகமானாலும் பலரும் இவருடைய அழகை பார்த்து வியந்திருக்கின்றார்கள்.
பொன்மேனே உருகுதே என் ஆசை பெருகுதே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வண்டி சக்கரம் என்ற ஒரு படம் தயாராகி கொண்டிருக்கின்றது. அதில் வினு சக்கரவர்த்தி கதை வசனம், டைரக்ஷன் யாருன்னு கேட்டீங்கன்னா கே விஜயன். வினு சக்கரவர்த்தியின் கண்ணில் பட்டிருக்கின்றார் சில்க் ஸ்மிதா. கவர்ச்சிகரமான ஒரு அழகிய பெண் தேவை, மதுக்கடையில் பணியாற்றும் கவர்ச்சி உடை அணிந்த ஒரு பெண். அந்த ரோல் தான் சில்க் சுமிதாவிற்கு முதன் முதலில் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அவருடைய பெயர் விஜயலட்சுமி. அவரை அறிமுகப்படுத்தியவர் சாட்சாத் வினு சக்கரவர்த்தி. வினு சக்கரவர்த்தி அந்த திரைப்படத்தில் கதை வசன கர்த்தா தான். கே விஜயனிடம் அவர்தான் சில்க் சுமிதாவை அறிமுகப்படுத்தினார்.
மச்சான் வண்ணாரப்பட்ட ஊத்துக்கிட்டேன் கேளேண்டா.
ஆந்திராவில் உள்ள ஏலூரு என்கின்ற கிராமத்தில் அவர் இளம் வயதிலேயே திருமணம் செய்து வைக்கப்பட்டு திருமணம் முறிந்து பிறகு உறவினர் வீட்டுக்கு வந்து முதல் முதலாக அவர் நடித்த திரைப்படம் இந்த திரைப்படம் தான் வண்டி சக்கரம். இந்த திரைப்படத்தின் ஹீரோ சிவகுமார். அந்த திரைப்படம் வெளிவந்த பொழுது இந்த திரைப்பட இந்த பாடலை பார்த்துவிட்ட சிவகுமார் சொன்ன வார்த்தை, இவர் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு கவர்ச்சி நடிகையாக வருவார் என்றாரும் அன்றே.
கையால வாங்கி கொடி.
ஜிவ்வுன்னு ஏறிக்கும் தாங்கி
சிவகுமார் தான் இந்த திரைப்படத்திற்கு ஹீரோ என்றாலும் சுருளிராஜன், சாமி கண்ணு ஆகியோருடன் தான் சில்க் சுமிதாவிற்கு இந்த காட்சி.
சம்சாரம் சந்தோஷம்.
சாமி கண்ணு யார் அவர்? மிகச்சிறந்த நடிகர். நாடகத்திலிருந்து சினிமாவிற்கு வந்தவர். ஒரு காட்சியை சொல்லிவிட்டால் போதும், ஸ்கிரிப்ட் தானாக அவர் தயாரித்துக் கொள்வாராம். இவரை பற்றி நாம் தனியாக ஒரு வீடியோ தர வேண்டும், விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில்க் சுமிதாவின் வீடியோவில் சாமி கண்ணை பற்றி நான் சொல்லுவதாக நினைக்க வேண்டாம். இது ஒரு முன்னோட்டமாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வாருங்கள், சில்க் சுமிதாவை பற்றி மேலும் பல செய்திகளை நாம் அறிவோம். விஜயலட்சுமி என்கின்ற அந்த இயற்பெயரை ஸ்மிதா என்று மாற்றியது வினு சக்கரவர்த்தி தான். அந்த கதாபாத்திரத்தின் பெயர் சில்க். எனவே அந்த திரைப்படத்தில் இருந்து அவருக்கு சில்க் சுமிதா என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை தந்தது. அதிலும் குறிப்பாக இந்த பாடல் எங்கு பார்த்தாலும் இந்த பாடல் ஒலிக்கப்பட்டது. சங்கர் கணேஷ் தான் இசை இந்த திரைப்படத்திற்கு. தொடர்ந்து இணையை தேடி என்கின்ற ஒரு திரைப்படம் கேரளாவில் தயாராகின்றது, மலையாள படம். அந்த படத்தில் மிக பிரமாதமான ஒரு கேரக்டர் தந்தார்கள் சில்க் சுமிதாவிற்கு. கேரளாவிலும் புகழ் பெற்றார் சில்க் சுமிதா. சினிமாவில் நடிப்பு துறையில் ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், முதலில் நாம் எந்த பாத்திரத்தில் தோன்றிவிட்டோமோ அதே பாத்திரத்திற்குத்தான் திரும்ப திரும்ப அழைப்பார்கள் என்பது ஒரு நியதி. அதுபோலத்தான் சில்க் சுமிதாவிற்கும் கவர்ச்சிகரமான பாத்திரங்கள் மட்டும் நடிப்பதற்கு இவரை அழைத்திருக்கின்றார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், நல்ல கேரக்டர் ரோல்ஸ் இவரால் மிக சிறப்பாக செய்ய முடியுமாம்.
அப்பு ரவிக்க காரி நீ தாண்டி சிலுக்கு ராசாவுக்கு ஒன்ன.
அந்த உண்மை யாருக்கு தெரிந்ததென்றால் பாரதி ராஜாவிற்கு. பாரதி ராஜா அலைகள் ஓய்வதில்லை என்கின்ற திரைப்படம் எடுக்கின்றார். அதற்கு எலிசி என்று அந்த ஹீரோயினுக்கு அன்னி ரோல் சில்க் ஸ்மிதாவை கணக்கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டார் பாரதி ராஜா.
ஊருக்கு நியாயம் சொல்ற நீங்க மத்தவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிக்க கூடாதுன்னு நினைச்ச பாவத்துக்கு
மிக பிரமாதமாக நடித்திருப்பார் சில்க் ஸ்மிதா இந்த திரைப்படத்தில். அதை கண்டுபிடித்தது பாரதி ராஜா தான். இதன் பிறகு இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு சில்க் சுமிதாவின் புகழ் வானுயர உயர்ந்தது. மிகச்சிறந்த நடிகையாகவும் இவர் வலம் வருகின்றார் என்று.
நீங்க என்ன கூலி கொடுக்க போறீங்க?
அலைகள் ஓய்வதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்த திரைப்படம். எழுபத்தி ஒன்பதில் அறிமுகமாகின்றார். எண்பதில் வண்டி சக்கரம் என்கின்ற திரைப்படத்தில் நடிக்கின்றார். எண்பத்தி ஒன்றில் அலைகள் ஓய்வதில்லை என்கின்ற திரைப்படத்தில் ஒரு கேரக்டர் ரோல் மிக பிரமாதமாக செய்கின்றார். அதன் பிறகு அவர் நடித்த படம் பாலு மகேந்திரா டைரக்ட் செய்த மிக அற்புதமான ஒரு திரைப்படம்.
பொன்மேனி உருகுதே, என் ஆசை பெருகுதே,
மிக பெரிதாக பேசப்பட்டது இந்த பாடல், கவர்ச்சிக்காகவும் இசைக்காகவும்.
ஏதேதோ நினைவு தோணுதே, எங்கேயோ இதயம் போகுதே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளியிடப்படுகிறது இந்த திரைப்படம். சில சர்ச்சைகளுக்கு இடையே வெளியிடப்பட்டதாம் இந்த திரைப்படம். காரணம், அதில் இடம்பெற்ற சில காட்சிகள். அதிலும் குறிப்பாக சில்க் ஸ்மிதா, பூர்ண விஸ்வநாதன் இப்படி ஒரு அருமையான ஒரு நபரை அந்த கேரக்டருக்கு பயன்படுத்தியது பாலுமகேந்திராவின் தவறு என்ற ஒரு சர்ச்சையும் எழுந்தது.
பனிக்காற்றிலே
இந்த காட்சிகளை நான் படம் பிடிக்கும் பொழுது நினைத்தேன், என் நிறைய பிரச்சனைகளை தரும் என்று என்றாராம் பாலு மகேந்திரா இந்த திரைப்படம் வெளிவந்த பொழுது. அதுபோல அந்த திரைப்பட கா அந்த காட்சிகளை பார்த்துவிட்டு மக்கள் ஓய்ந்து போவார்கள், ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தரமாட்டார்கள் என்று நான் நம்பினேன். அதே போலேயே ஆனது இந்த திரைப்படம். மிகப்பெரிய வெற்றியை தந்தது. இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் இது.
இளமை இது ஏங்கும் வயது, இரு விழியும் தூங்காது.
மூன்றாம் பிறை என்கின்ற அந்த திரைப்படத்திற்கு பிறகு சில்க் சுமிதாவிற்கு மிகப்பெரிய பெயரை வாங்கி தந்த திரைப்படம் அதே ஆண்டில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டிலேயே தயாரிக்கப்பட்ட மிக அற்புதமான ஒரு படம் கமல்ஹாசன் நடித்த சகலகலா வல்லவன். இந்த திரைப்படத்திற்கு சில்க் சுமிதாவை ரெக்கமெண்ட் சிபாரிசு செய்ததும் கமல்ஹாசன் தான். காரணம், மூன்றாம் பிறையில் அந்த ஒரே ஒரு நடன காட்சியில் அசந்து போனாராம் கமல்ஹாசன். மூன்றாம் பிறை திரைப்படத்தில் வந்ததை விட மிக சிறப்பாக வர வேண்டும் என்று ஒரு பிரயத்தனம் செய்து எடுக்கப்பட்ட காட்சிகள் சகலகலா வல்லவன் என்ற திரைப்படத்தில் சில்க் ஸ்மிதா ஆடும் நடன காட்சிகள்.
ஆ, ம், ஆ.
அதுவரை எந்த திரைப்படத்திலும் வெளிவராத ஒரு கவர்ச்சி காட்சியாக இருக்க வேண்டும் என்கிற ரீதியில் எடுக்கப்பட்டதாம். ஆமாம், இந்த திரைப்படம் சகலகலா வல்லவன் என்கின்ற திரைப்படத்துடைய இயக்குனர் எஸ் பி முத்துராமன் பஞ்சு அருணாசலம் தான் கதை எழுதியிருந்தார். ஏவிஎம் நிறுவனத்திடம் சொல்லி இந்த பாடல் ஒரு பிரத்யேகமாக சிரத்தை எடுத்து படமாக்கப்பட்டதாம்.
படக்காட்சிகள் எல்லாம் எடுக்கப்பட்டு, குறிப்பாக இந்த பாடல் காட்சிகள் எடுக்கப்பட்டு சென்சாருக்கு அனுப்ப அனுப்புவதற்கு அனுப்பப்படுவதற்கு முன்பு சற்று பயந்ததாம் இந்த படத்தை தயாரித்த ஏவிஎம் நிறுவனம். மிக நெருக்கமான சில குறிப்பிட்ட காட்சிகளை மட்டும் ஆட்சேபித்த சென்சார் போர்டு திரைப்படத்தின் கதைக்கு இந்த பாடல் வலுவூட்டுவதாக அமைகின்றது என்ற வாதத்திற்கு பிறகு அனுமதித்ததாக கூறுகின்றார்கள்.
ராத்திரி தூக்கம் போச்சுடி.
பாடல் வரிகளை கவிஞர் வாலிதான் எழுதியிருந்தார், இளையராஜா இசையமைத்திருந்தார் என்பது அனைவரும் அறிந்த செய்தியே. அடுத்து சில்க் ஸ்மிதா என்ன திரைப்படத்தில் நடிக்கின்றார் என்று பார்த்தால்,
ஆயிரம் கோடி ஆசைகள் மூடி ஆடையில் ஆடும் பெண்ணிலா.
திரைப்படம் பட்டணத்து ராஜாக்கள், விஜயகாந்த் நடித்த படம். இது ஒரு போட்டி நடனம். துளசி என்கின்ற மற்றொரு நடிகையும் சேர்ந்து நடனமாடியிருப்பார் சில்க் சுமிதாவிடம்.
ஆயிரம் கோடி ஆசைகள் மூடி ஆடையில் ஆடும் பெண்ணிலா.
இந்த திரைப்படம் மிக பெரிதாக போகவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் ஒன்று, சில்க் ஸ்மிதா நடித்த சில்க் ஸ்மிதா இல்லாமல் எந்த ஒரு திரைப்படமும் வெளிவர இயலாது என்கின்ற சூழலை உருவாக்கினார் ஸ்மிதா என்பது ஒரு முக்கியமான செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் எட்டு படங்கள் ரிலீஸ் ஆனது. அந்த எட்டு திரைப்படங்களிலுமே சில்க் சுமிதாவுடைய நடனம் அரங்கேறிய நடன காட்சி இருந்தது அந்த திரைப்படங்களில்.
நான் நிலா தேன் நிலா.
தமிழ் திரைப்படத்துறையில் அதுபோல படப்பிடிப்பு நடத்தப்படும் இடங்களிலும் சில்க் சுமிதாவிற்கு மிக நற்பெயர், மிகச்சிறந்த பெயர் அவருக்கு. காரணம், சக நடிகைகளுடனும் நடிகர்களுடனும் ஒரு பாங்குடன் பழகக்கூடியவர் என்றெல்லாம் பெயர் எடுத்தவர் சில்க் ஸ்மிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு அதே ஆண்டில் வெளியிடப்படுகிறது, அதாவது வெளிவருகிறது மிக முக்கியமான ஒரு திரைப்படம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த தீர்ப்பு என்கின்ற திரைப்படம். அந்த திரைப்படத்திலும் சில்க் சுமிதாவினுடைய நடன காட்சி மிக பெரிதாக பேசப்பட்டது. தீர்ப்பு என்கின்ற இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஓடிய திரைப்படம் அது. இது எல் ஆர் ஈஸ்வரி மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த பாடலை பாடியதாக ஒரு செய்தி. எம் எஸ் விஸ்வநாதன் தான் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்பட பாடலை இந்த பாடலை இந்த பாடல் வரிகளை எழுதியது வாலி. சற்று கூடுதலாக சொல்வதாக நினைக்க வேண்டாம். சில்க் சுமிதாவின் நடன காட்சி இந்த திரைப்படத்தில் மிக பெரிதாக பேசப்பட்டது. காரணம், மிகவும் குறைவான ஒரு ஆடை அணிந்து நடித்த ஒரு பாடல் காட்சி இதுதான் என்று கூறப்படுகிறது. இந்த பாடலை பார்ப்பதற்காகவே இந்த திரைப்படத்தை மீண்டும் மீண்டும் பார்த்தவர்கள் ஏராளம் என்றெல்லாம் அப்பொழுதைய பத்திரிகைகள் எழுதின.
Hey, mister, உங்களை தானே மிஸ்டர், உங்களை தானே.
கதை திரைக்கதையை படத்தை தயாரித்த கே பாலாஜி அவர்களே எழுதி கொடுத்தார் என்று கூறப்படுகிறது. பில்லா கிருஷ்ணமூர்த்தி தான் இந்த படத்தை இயக்கியிருப்பார். மிக நீண்ட நாட்கள் ஓடிய திரைப்படம் இது. ஒரு ரிவெஞ்ச் ஃபிலிம்.
காதலுக்கு ஏபிசிடி எங்கிட்ட தானே.